ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக NoFap follow பண்ணுறவங்க ஸ்டார்டிங் என்னவோ நல்லா மோட்டிவேஷனாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் போக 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 என்ன ஆகும்னா அதோட மோட்டிவேஷன் வந்து நிறைய பேருக்கு குறைஞ்சி போயிடுது. அதனாலேயே நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆகிடுறாங்க. இப்போ நான் என்னோடய மெத்தட் ஒன்று சொல்கிறேன். நான் எப்படி பண்ணுவேன்னா, NoFap வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அந்த மெயினான 3 ரூல்ஸையும் நல்லா ஞாபகம் வச்சுப்பேன். என்னென்னா, பார்க்கக்கூடாது, பண்ணக்கூடாது, ஆர்காசம் இருக்கக்கூடாது. இந்த 3 ரூல்ஸ் தான். இதை நல்லா ஞாபகம் வச்சுப்பேன். டெய்லி மார்னிங் எழுந்ததும் கேலண்டரில் மார்க்கரை வச்சு க்ராஸ் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுவேன்னா, டே 1ல் இருக்க அதே மோட்டிவேஷன் நான் எப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேனோ, அதாவது 30 டேஸாக இருக்கட்டும், 60 டேஸாக இருக்கட்டும், 90 டேஸாக இருக்கட்டும், அது வரைக்கும் நல்லா கேட்டுக்கோங்க. டே 1ல் என்ன மோட்டிவேஷனில் நான் ஸ்டார்ட் பண்ணுறேனோ அந்த மோட்டிவேஷனில் தான் நான் எண்டுலேயும் இருப்பேன். எண்டுலேயும் அதே மோட்டிவேஷனில் நான் முடிப்பேன். இப்படி மைண்டை கண்ட்ரோலாக வச்சு பண்ணால் மட்டும்தான் நோஃபேப்பில் சக்ஸஸ் ஆக முடியும். நம்ம மொதல் நாள் சும்மா ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போக போக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சைடு மெதுவாக சாஞ்சோம் வச்சுக்கோங்களேன், அது நம்மளை அப்படியே இழுத்துட்டு போயிடும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் வந்து ஸ்பேஸே கொடுக்க மாட்டேன். மைண்டு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும், இதை பண்ணு அதை பண்ணு அப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனால் நான் அதுக்கு கொஞ்சம் கூட ஸ்பேஸ் கொடுக்க மாட்டேன். ஏன்னா ஸ்பேஸ் கொடுத்தா என்ன ஆகும்னு எனக்கு நல்லாவே தெரியும். எங்கே எது தொட்டால் எங்கே போய் முடியுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நான் அதை கண்டுக்கவே மாட்டேன். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, ஸ்டார்டிங்கில் டே 1ல் செம மோட்டிவேஷனாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. மைண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கும். நீ இதை பண்ணு, நீ இமேஜை பாரு, அந்த இமேஜை ஒரு 10 செகண்ட் பாரு, அடுத்து அந்த வீடியோவை பாரு, அடுத்து இதை சர்ச் பண்ணு, அடுத்து இந்த நேமை டைப் பண்ணி பாரு, அடுத்து இன்ஸ்டாகிராமில் இந்த வீடியோவை பாரு, இந்த நேமை சர்ச் பண்ணி பாரு அப்படின்னு மைண்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை வந்து இழுக்கும். அது எடுத்ததும் உங்களை வந்து ரொம்ப ஃபோர்ஸாக அட்டாக் பண்ணாது, உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்கும், ஸ்லோ பாய்சன் மாதிரி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தன் வந்து நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கான். பட் அவனுக்கு வந்து சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிட்டு 1 மந்த்துக்கு சாப்பிடாம இருக்கான். அவன் மைண்ட் இப்போ என்ன பண்ணணும்னா, நீ வந்து நான்வெஜ் சாப்பிட தேவையில்ல, கறி சாப்பிட தேவையில்ல, ஆனால் நீ ஃபஸ்ட்டு குழம்புல சாப்பிடு. நீ கறி சாப்பிட்டா தானே பிரச்சனை, அதுதானே நான்வெஜ்ஜு, நீ குழம்புல மட்டும் சாப்பிடு, குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பிரியாணி ஏதாவது வீட்டில் செஞ்சால் நீ அதில் இருக்க ரைஸ் மட்டும் சாப்பிடு, பீஸ் எல்லாம் சாப்பிடாத, சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இது வந்து நான்வெஜ்ஜில் வராது அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்டு உங்களை என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணும். அந்த டைமில் தான் நீங்கள் வந்து அதுக்கு ஸ்பேஸே கொடுக்கக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் அதுக்கு இடம் கொடுத்துட்டீங்க, அது உங்களை ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிரும். மைண்டோட கண்ட்ரோலுக்கு நீங்கள் போயிடுவீங்க. அதுக்கப்புறம் கண்ணா பின்னான்னு சாப்பிட்டு அந்த டயட்டே ஃபெயில் ஆயிரும். இதே விஷயந்தான் இந்த நோஃபேப்லேயும் நடக்கும். டே 1ல் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க, செம மோட்டிவேஷனாக இருப்பீங்க. போக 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 உங்கள் உடம்புல அந்த எனர்ஜி லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், அந்த சீமன் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அப்படி ஆகும்போது உங்கள் உடம்பே ஒரு தூண்டுதலுக்கு ரெடி ஆகும். அந்த டைமில் உங்கள் மனசு என்ன பண்ணுன்னா மெதுவாக தூண்டி விட ஆரம்பிக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு இமேஜை ஒரு செகண்ட் பார்த்துட்டிங்கன்னா போதும், அதை வச்சு உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கும். நீ அதை பாரு, அந்த இமேஜை பாரு, கொஞ்ச நேரம் உத்து பாரு அப்படின்னு சொல்லும். அதை உத்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அதோட அடுத்த லெவலை ஸ்டார்ட் பண்ணும். நான் சொல்கிற இதை நீ சர்ச் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லும். நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்கன்னா, பொதுவாக மனசு வந்து நான் தான், நிறைய பேருக்கு இந்த உண்மையே தெரியல, நான் தான் இதை பண்ணுறேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மனசுன்றது வந்து ஒன்று நம்மளை சுற்றி ஏங்கிட்டு இருக்கு, அதுதான் வந்து உங்களுக்கு கெடுக்கிறது. மனம்ன்றது குரங்கு மாதிரி தாவும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசு அலைப்பாஞ்சிட்டே இருக்கும். சில பேருக்கெல்லாம் மனசு ரொம்ப அலைப்பாயும். அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டடியாகவே இருக்க மாட்டாங்க, எதை பற்றியாவது யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு தெளிவான சிந்தனையாக அவங்க கிட்ட இருக்காது. இது எல்லாமே ஒரு மனம் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை தான். நீங்கள் மெயினாக பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் மனசை நீங்கள் ரொம்ப ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ணாதான் நீங்கள் உங்களையே உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். உங்கள் மனம்ன்றது உங்களுக்கு ஒரு பெரிய எதிரி தான். இப்போது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், உங்கள் மனசுன்றது ஒரு பெரிய ஹல்க்கு மாதிரி நினச்சிக்கோங்க. நீங்கள் நினைப்பீங்க நம்மளால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் நீங்கள் நினைக்கிறீங்களே. ஆனால் உண்மை என்னென்னா அப்படிலாம் கிடையாது. உங்களால் அதை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு 30 டேஸ் உங்களால் நோஃபேப் இருக்க முடியாதா? ஒரு 30 நாள் உங்களால் உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ண முடியாதா? இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் உங்கள் மனசை கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டு நீங்கள் எதுவுமே பண்ணாமல், படம் பார்க்காம, அடிக்காமல் உங்களால் ஈஸியாக இருக்க முடியுமே. இது ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் ஒன்றும் கிடையாது. ஒரு மாதம் கையை வச்சுட்டு சும்மா இருக்க போகிறீங்க, அவ்வளோதானே. எதுவுமே பார்க்காம சும்மா இருக்க போகிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் நினச்சா உங்கள் மனசை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனால் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லி உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க. உங்கள் மனசுன்றது நீங்கள் இமேஜின் பண்ணுறது தான். நீங்கள் அதை ஒரு பெரிய கிங்காங்காகவும் பார்க்கலாம், அதை ஒரு குட்டி பறவையாகவும் பார்க்கலாம். நீங்கள் இமேஜின் பண்ணுறது தான். என்னால் உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் மைண்ட் அளவில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா அது உங்கள் கைக்கு அழகாக அடங்கி வந்துடும். ஆனால் என்னால் முடியாது, நான் அது போகிற போக்கிலே போகிறேன், என்னால் அதை கண்ட்ரோலே பண்ண முடியல, அது சொல்கிறது தான் நான் கடைசியில் செஞ்சிடுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய கிங்காங் மாதிரி தான் தெரியும். இப்போவும் சொல்கிறேன், உங்களால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் உங்களையே நீங்கள் ஏமாற்றிக்கிறீங்க, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி உங்களையே நீங்கள் ஏமாற்றிக்கிறீங்க. எதுக்காகனா அந்த ஒரு 5 செகண்ட்ஸ் ப்ளஷருக்காக. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். டே 1ல் இருக்கிற மோட்டிவேஷன் நீங்கள் முடிக்கிற டே 90 வரையுமா இருக்கட்டும், டே 180 வரையுமா இருக்கட்டும், இல்லை 1 இயராக கூட இருக்கட்டும், அந்த ஸ்டார்ட் பண்ணுற அந்த டே 1 மோட்டிவேஷன் முடிகிற வரைக்கும் இருக்கணும். அப்படி நடுவில் முடியாமல் பார்த்துட்டேன், இது பண்ணிட்டேன் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அது இழுத்துருச்சா அவ்வளோதான், ஃபெயில்டுன்னு நீங்களே அக்செப்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் அகைன் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு யாருமே டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் இந்த நோஃபேப் ஜேர்னியை கொண்டு போங்க. நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா தயவுசெய்து உங்கள் மனசுக்கு நீங்கள் ஸ்பேஸே கொடுக்காதீங்க. அது உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அதோட கட்டுப்பாட்டுக்கு உங்களை இழுக்க பார்க்கும். ஃபஸ்ட்டு அது சொல்கிறத நீங்கள் செய்யாதீங்க, காம்ப்ரமைஸே பண்ணிக்காதீங்க. சின்னதாக ஒன்றே ஒன்று கேட்கும், அந்த ஆரம்ப புள்ளியில் ஆரம்பித்து அது எங்கே போய் முடியும்னு உங்களுக்கும் தெரியாது, அதுக்கும் தெரியாது. அது வேலை முடிஞ்சதும் அது கிளம்பிரும். அதுக்கப்புறம் நீங்கள் தான் ஃபீல் பண்ணிட்டு உக்காந்துட்டு இருப்பீங்க. அதனால் ஸ்டார்டிங்லேயே வந்து உங்கள் மனசுக்கு அந்த ஸ்பேஸ் கொடுக்காதீங்க. இதை நீங்கள் டே 1லேருந்து டே 30 வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த 30 டேஸும் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு நோஃபேப் ஜேர்னியாக இருக்கும். நல்ல நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அப்படி நீங்கள் உங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ணாமல் நோஃபேப்பும் இருந்துக்கிட்டு அந்த சைடும் அப்படியே பார்த்துக்கிட்டு இப்படியே நீங்கள் டபுள் இதுவாகவும் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் உங்களை அது பண்ண வைக்க தான் போகுது. உங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும். அதனால் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல் ஃபோக்கஸ்டாக பண்ணுங்கள், இல்லைனா அதை பண்ணாதீங்க. உங்களால் எப்போ முடியுமோ, என்னால் முடியும், என்னால் 100% இதை கம்ப்ளீட்டாக முடிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் எப்போ முடிவு எடுக்கிறீங்களோ அப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சும்மா அந்த நேரத்துக்கு உடனே ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் நீங்கள் வந்து ஃபெயில் ஆகிடாதீங்க. நல்லா பொறுமையாக யோசித்து முடிவெடுத்து, ஓகே நான் ஃபுல் ஃபோக்கஸ்டாக நான் இறங்க போகிறேன், நான் இதை தாண்டி நான் வேறு எதை பற்றியும் யோசிக்க மாட்டேன், நான் இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நான் மறு வேலையை பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சுட்டு அப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் மைண்டை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். உங்கள் மைண்டுல எந்த டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலும் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்கள் ஈஸியாக ஜெயிப்பீங்க. Thank you.
இப்போது நான் சேல் பண்ணுற அந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோவோட சாம்பிள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பான் எதுக்காக இவ்வளோ செலவு பண்ணி எடுக்கிறாங்க? மனிதர்களை ஆட்டு மந்தைகளாகவே வச்சுருக்கணும், நம்ம எல்லாரும் இந்த விஷயத்திலேயே மாட்டிக்கணும், இதை தாண்டி வேற எதுவும் யோசிக்க கூடாது, நம்ம ஆட்டு மந்தைகளாகவே இருந்தால் தான் நம்மளை ஈஸியாக ஆள முடியும். எடுத்துக்காட்டுக்கு இந்த சீனை பாருங்களேன். நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு அவன் மட்டும் பெரிய ஆள் ஆகணும், மற்றவன்லாம் படிக்கவே கூடாதுன்னு ஒரு கேவலமான புத்தி. அதுதான் இந்த கேரக்டர். இப்போ உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க ஒரு கும்பல், அந்த கும்பல் பேர் தான் இலுமினாட்டி. இவங்க தான் அந்த பான் இண்டஸ்ட்ரியை வளர்த்து விடுறது, எல்லாத்துக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இவங்க தான். நிறைய படங்கள்ல கூட இவங்களோட சிம்பாலிசம் இருக்கும். சரி, இதனால இவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மனிதர்களை ஒரு ட்ராப்ல மாட்டி விடணும், அப்போதான் எல்லாரையும் ஈஸியாக ஆள முடியும். அந்த ட்ராப் தான் இந்த ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு, பான், இது எல்லாமே. இந்த மாதிரி டெய்லி நம்ம புது புது பான் பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு தண்டமாக இருந்தோம்னா அவன் நம்மளை ஈஸியாக ஆளுவான். இதுவே நம்ம எல்லாரும் எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுட்டு ஒரு ஒருத்தனோட டேலண்ட்டும் வெளியே வந்துச்சுன்னா அவன் காலி ஆகிடுவான். நம்ம எல்லாருமே விழிப்புணர்வு ஆகிட்டோம்னா நமக்கு தெரிஞ்சிடும்ல, இவன் தான் நம்மளை ஆள்றான், இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அவனை எதிர்த்து நம்ம தமிழர்கள் ஜெயிச்சுட்டு தமிழர்கள் இந்த உலகத்தை ஆள்ற மாதிரி இருக்கும். இப்படிலாம் நடந்துடக்கூடாதுன்ற பயத்துல தான் நமக்கு ட்ராப் வைக்கிறான். அந்த ட்ராப் தான் இந்த பான். எப்படி இந்த நண்பன் படத்துல நான் தான் ஃபர்ஸ்ட் வரணும், மற்ற எல்லாருமே முட்டாளாவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான்ல, இந்த கேரக்டர் தான் இந்த இலுமினாட்டி. ஆனா இதெல்லாம் தமிழர்கள் கிட்ட ஒருபோதும் நடக்காது.
ஏன்னா நம்ம முன்னோர்கள் சித்தர்கள்லாம் பல சாதனைகள் செய்து பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களோட ஜீன் தான் நம்மலாம். நம்ம போய் இந்த மாதிரி அசிங்கமான படத்தை பார்க்கலாமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி பான் பார்த்துட்டு சாதாரணமாக உங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த ஆபாச படங்கள் பின்னாடி இவ்வளோ சூழ்ச்சி பண்ணுறாங்களா அப்படின்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்தது வெறும் சாம்பிள் தான். நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் பாசிட்டிவாக ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க. இந்த NoFap course வீடியோஸை நீங்களும் வாங்குங்க. உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த கோர்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா
இதுதான் எங்களோட ஜிபே நம்பர் 9360644713. இந்த ஜிபேவோட நேம் வந்து அரவிந்த் சூர்யா. இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் 197 ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். வாட்ஸ்அப் நம்பரும் சேம் இதே தான், 9360644713. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிரைவ் லிங்க் தருவோம். அந்த டிரைவ் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆகிரும். இது மூலிமா நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும்.